Aaha Kalyanam சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப vijay கிட்ட பிரபா வரும்பொழுது vijay பிரபாவை திட்ட ஆரம்பிக்கிறாப்ல. எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, அது என்ன வீட்டுல எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி பிரச்சனையை கிளப்புற அப்படின்னு பிரபாவை திட்டின உடனே பிரபா அங்க இருந்து கோவிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. அனாமிகா பயங்கர சந்தோஷமா இருக்கிறாங்க சகுனி வேலை பார்த்ததுல இருந்து. அதுக்கப்புறம் சித்ரா தேவி இந்த பக்கம் சூர்யா கிட்ட வந்து அனாமிகாவை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்க. அதே டைம்ல நம்ம சூர்யா பயங்கர கோவத்துல இருக்கிறாப்ல vijay மேல. vijay ஏன்டா நீ இப்படி பண்ண, நான் கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு போனா நீ எதுக்காக பிரபா கழுத்துல தாலி கட்டின, சரி பிரபா கழுத்துல தாலி கட்டின, பிரபா கூட சேர்ந்து வாழ வேண்டியது தானே, அதுக்கப்புறம் எதுக்கு அனாமிகா கிட்ட போற அப்படின்னு சொல்லி நம்ம விஜய உச்சி செய்ய செய்யு செய்யறாப்ல நம்ம சூர்யா. இதுக்கப்புறம் என்கிட்ட பேசாத அப்படின்னு விஜயை திட்டிவிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் கௌதம் அவங்க அம்மாவை கூப்பிட்டு, இந்த வீட்டுல இருந்து நீ எந்த காசும் வாங்கி செலவு பண்ணிடாத, ஏன்னா இங்க இருக்கிற காசு வந்து ஒரு திருட்டு காசு, இந்த காசு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா புடிப்பட்டதுன்னா சூர்யா மாட்டிக்குவான், ஜெயிலுக்கு போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையுமே அவங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆக மொத்தத்துல ஒரு பெரிய பிரச்சனையில மாட்ட போறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த காசு கௌதமால தான் வந்தது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா வீட்டை விட்டே வெளியில அனுப்பிச்சிருவாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. ஸோ கண்டிப்பா கடைசியில வந்து மாட்டத்தான் போறாப்ல. இந்த பக்கம் என்னடானா நம்ம vijay வந்து பாத்தீங்கன்னா அனாமிகாவுக்கு சப்போர்ட் பண்ணி அனாமிகா கிட்ட நல்லா பேச ஆரம்பிக்கிறாப்ல. ஸோ ஒரு பக்கம் இப்படி நடந்துகிட்டு இருக்கு, என்னதான் ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.